எெம்ப பதியே இல்ல எண்ண கண்ணல மனதல மனைய பாகி தகது நம்ம எண்ண கண்ணு தன்னலூரா தரவாக தயவிட்டு ஆச மாதிரி நினைக்கும் அந்த நமக்கு அக்க தங்கி யாரும்

முடி மா ஏன தலை து மூசு நோடி தூபி ஒயது நடுமீரினே கைவிட்டு ஓடியோதா கணிஷ சுமாரு தங்கி முடுக்கின்ற ஊரு நடைபெண்டு தலை துண்ட முசுகி ஒத்துக்கண்டு செல்ல தவறி കണ്ണന ആശേ പെടന മനുഗേട്ടി അതേ കണ്ണി തന്ന ബുദ്ധി മാറി നദിയുടെ മഞ്ചേ ഗർഭധി न कई वार मनते खे कटे न स्वाग நல்ல நல்ல பிராண நினைக்க மீசல நின்று மாதிரே நமக்கு வேத வாக்கிய நல்ல ஜீவன மீசலாக பிரயசி

பரிக்கோஸ நீெந்திரு நேராக ஆமசாட்சியாக நம்ம எத்தவர சாட்சியாக நெடுசுடா தோல்சன நீடி தோட ಇಂಗ್ಲೀಷ್ ಮಾಡಿದ್ದಾರಲ್ಲ ಜಗದೀಶನ ನನಗೆ ಏನು ಸಂಬಂಧ ಹಾಗಿದ್ರೆ ಸುಮ್ಮದ ಪತ್ತಲಲ್ಲಿ ವೀಸಾಕಿ ಅಮೃತವೆಂದು ಕುಡಿಯುವ ಅವಿವೇಕ ಹಾಗಿದ್ರೆ ಏನು ಮಾತಾಡಿದ್ರೆ ನಿಮ್ಮ ಉದ್ದೇಶ ದುರುದ್ದೇಶವೇ ಇಲ್ಲ ನಿಮ್ಮ ಮಾತಿನ ಏನು ಮಾತಾಡಿದರಾಯಿತು ಮತ್ತೆ ಹೊಡೆದರೂ ನಿನ್ನ ಇಷ್ಟವೇ ನನ್ನ ಇಷ್ಟ ದಯಮೆಚ್ಚಿಗೆ ವಿರುದ್ಧವಾಗಿ ಸಾಗು ಹಾಕುವ ಯಾರು ಜಗನ ಸಂತೋಷವಾಯಿತು ಸಂತೋಷವಾಯ್ತು ಎಷ್ಟು ಧನ್ಯವಾದ ಇಲ್ಲಿಂದಲೂ ಇಲ್ಲ ಸರಿ ಸಮಯವಾಯ್ತು ತಾನೇನು ಹೊರಡ್ಲ ಜಗನ